திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரின் திருவடி பணிந்து வணங்குகின்றேன். இன்று நம்ம எதை பற்றி சிந்திக்க போகிறோன்னா, யான் எனது என்னும் செருக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொல்லி வேற யாரோ சொல்லலை, நம் பெருமான் ஈசனே திருவாத ஊரர், அதாவது மாணிக்க வாசகருக்கு கூறியதாக திருவாத ஊரர் புராணத்தில் இருக்குன்னு சொல்லி அடியேனுக்கு இன்னைக்கு ஒரு சொற்பொழிவு மூலியமாக கேட்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதனால் அந்த சொற்பொழிவில் நிறைய அடியாரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. இது நடுவில் கொஞ்சம் ஒரு 4 லைன் வந்தது. அதனால் அதை எடுத்து இன்னைக்கு அடியார் பெருமக்களோடு நம்ம சிந்திக்கலாமே அப்படின்னு இன்னைக்கு வந்திருக்கோங்கம்மா. அந்த சொற்பொழிவு செய்தவர் யாருன்னா சிவசண்முகம் அப்படிங்கிற ஐயா. அவர் ரொம்ப நிறைய சொற்பொழிவு பண்ணியிருக்கிறாரு, ரொம்ப அற்புதமாக பேசுவார். இப்போ புதுச்சேரியில் கூட ஒரு சொற்பொழிவு 2 நாள் செஞ்சார். பெரிய புராணம் பல்நோக்கு அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அற்புதமாக இருந்தது. அவர் வந்து சைவ சித்தாந்த கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாரு, நிறைய விஷயங்கள் செய்கிறாரு. அதனால் ஐயாவுடைய அந்த 4 வரியை மட்டும் நம்ம எடுத்து இன்னைக்கு நம்ம சிந்திக்கலாமே, அடியார் பெருமக்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்தலாமே அப்படிங்கிறதுக்காக தான் அடியேன் வந்தேன். அதாவது இறைவன் என்ன சொல்றாருன்னா, பொல்லா உருவம் உடையவராயினும் இழி குலத்தவராயினும் எம் மீது அன்பு இல்லாதவனாயினும் ஆக திருநீரும் சாதனமும் கொண்டு இருப்பாராயின் அவர்க்க அப்படின்னு சொல்றார். அதாவது பார்க்கும்போதே ரொம்ப இனிமையெல்லாம் இருக்க மாட்டாங்க. அப்பா இவர்கிட்ட போகவே பயமாக இருக்க, போனாலே வல்லு வல்லுன்னு விழுவாங்களே அப்படின்னு நம்ம சில பேரை சொல்லுவோம். ஒரு இன்பமாக, அதாவது அன்பாக பேசாத சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் நம்ம எடுத்துக்கிடுவோமே. இழி குலத்தவர்னா அதுக்கு நம்ம இன்னைக்கு சொல்கிற மாதிரி ஜாதி மதம் அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்கவுங்க செயலை பொறுத்து ஒரு நல்ல செயல் செஞ்சால் அவங்க நல்ல மாதிரியாகவும், இழிந்த செயல்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி செய்கிறவங்கள தான் இழி குலத்தவர்னு சொல்கிறாரு. இப்படிலாம் இருந்துட்டு சுவாமியை பற்றி சிந்திக்காமல், கோயிலுக்கு போகாமல், சுவாமிக்கு திருப்பணி செய்யாமல், கோயிலில் ஒரு திருப்பணி செய்யாமல், சுவாமியோட ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லாமல் எதையுமே செய்யலைனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் திருநீரும் உத்திராடமும் அணிஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை என்ன செய்ய, போய் விழுந்து வணங்கு அப்படின்னு சொல்றாரு. அடியார்க்கு ஏவல் செய்து அடியார்க்கு அடியேன் எனும் தன்மை பெற்றுவிட்டால் யான் எனது என்னும் செருக்கு மாண்டுவிடும் என்று நம் அப்பாவே சொல்றாரு.